Mind blowing Vellore.
அஹ் வணக்கம். அஹ் மூன்றாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வேலூர் மாபெரும் புத்தக திருவிழாவின் சிறப்பு நிகழ்வாக அஹ் மாலை நேர சிந்தனை அரங்கிலே வேலூர் வாசிப்பு இயக்கம் மற்றும் தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தின் சார்பாக அஹ், கல்லூரி மாணவர்களுக்கான வாசிப்பு இயக்கம் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற ஐநூறு மாணவர்கள் ஆளுக்கு ஒரு புத்தகம் என்ற தலைப்பிலே புத்தகங்களை அவர்கள் ஒரு பக்கம் வாசித்து இந்த வேலூர் பு- வேலூர் வாசிக்கிறது என்ற வாசிப்பு இயக்கத்தை தொடங்கி வைத்தார்கள். இது சிறப்பு நிகழ்வாக வா- வேலூர் வாசிப்பு இயக்கத்தின் சார்பிலும் அறிவியல் இயக்கத்தின் சார்பிலும் சுமார் அஹ், ரூபா நாற்பத்தைந்து நாற்பத்தைந்தாயிரம் ரூபாய்க்கான புத்தகங்கள் வாங்கி இந்த ஐநூறு புத்தகங்கள் மாணவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அஹ், அதிசயமாக என்னன்னு சொன்னால், இன்று நடைபெற்ற சிறப்பு குழுக்களிலும் வேலூர் வாசிப்பு இயக்கத்தினுடைய அந்த நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கப்பட்ட அந்த பரிசு கூப்பன் என்பது எங்களுக்கு முதல் பரிசாக விழுந்திருக்கிறது. இது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த நமது வேலூர் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் ஆம், பொது நூலகத்துறை அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.